ஏன் ஒரு மனிதனுக்கு சலிப்பு வருது அப்படின்னு இஸ்லாம் சொல்லி தருகிறது. அதுக்கு நான் அறிகுறிகளை பற்றி நீங்கள் பார்க்கலாம். நல்லபடியாக பேசிக்கிட்டே இருப்பாங்க, பத்து வருட காலம் பதினைந்து வருட காலம் நல்ல நட்பாக இருக்கும். திடீர்னு பேச்சை நிறுத்திடுவானுங்க. நல்லா பேசிட்டு இருக்க மனுஷங்க ஏன்னு தெரியல, எந்த விதமான சண்டை சச்சரவும் எதுவுமே இல்லை. ஆனால் மனுஷன் அவன் அப்படியே பேச்சை நிறுத்திடுறதை பார்க்கலாம். ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, ஒன்றை நேசித்து அதை அனுபவித்த பின் அதை வெறுப்பதற்கு பேர் தான் சலிப்பு என்பது. அவன் அதிகமாக அவன் விரும்பி இருக்கிறான், அதிகமாக அதை அனுபவித்திருக்கிறான். அவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது ஒரு சுமையாக ஒரு மனிதனுக்கு மாறுகிறது. ஒரு மனிதன் எதை அதிகமாக ஆர்வப்படுகிறானோ அதன் மீது அதீத ஆர்வத்தை அவன் காட்டும் போது அங்கே அவனுக்கு சோர்வாகி விடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்கள் மத்தியில் சொல்றாங்க, காப்பின் மாளிகை அவர்கள் எல்லாம் மன்னித்திட்டான் என்று மக்கள்கிட்ட சொல்றாங்க, போய் சொல்லுங்க அப்படின்னு ஓடி வர்றாரு. ஓடி வந்து, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய அத்தனை சொத்துக்களையும் நான் அல்லாஹ்வின் பாதையில் நான் செலவிட்டு விடுகிறேன், எடுத்துக்கங்க அப்படின்ட்டார். இது வேண்டாம் அப்படின்றாங்க ரசூலுல்லாஹ். நீங்க ஓவர் அதீத ஆர்வத்தை காட்டுறீங்க. மற்றவர்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றுமையும் இதுதான். ஒரு சிறந்த தலைவராக அடையாளம் காட்டுகிறோம் என்று சொன்னால், இது ஒரு மனிதனுடைய அதீத ஆர்வத்தை பயன்படுத்திக் கொள். ஒருத்தருக்கு தம்மகிட்ட வேலை செய்கிறாரு, தம்முடைய பிள்ளையாக இருக்கிறான், நண்பனாக இருக்கிறான்.